வணக்கம் மக்களே, சற்று வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். அதிமுகவிலிருந்து விழுந்த முக்கிய விக்கெட்டுகள் செந்தில் பாலாஜி டு மனோஜ் பாண்டியன் வரையா லிஸ்ட் இதோ. வாங்க வீடியோ மூலியமாக கண்டுக்கலாம். அதாவது அதிமுகவின் பொதுச்செயலாளராக எடப்பாடி பழனிசாமி வந்ததன் கட்சியின் முன்னணி தலைவர்கள் இருந்தவர்களெல்லாம் பலரும் நீக்கப்பட்ட நிலையில் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படும் பொருளாக பார்க்கப்படுகிறதாம். இந்த லிஸ்டில் அதாவது தமிழகத்தில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் நடக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளும் தங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது நடத்தி வருகிறதாம். அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தால் முதல் அந்த அதிமுகவில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளதாம். இதனால்தான் அதிருப்தியாளர்களும் திமுகவுக்கு தாவி வருகிறார்களாம். அந்த வகையில்தான் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் ஆதரவாக இருந்து வரும் மனோஜ் பாண்டியன் அவர்கள் அண்ணா அறிவாலயத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேரில் சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்ட விஷயம் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பரபரப்பையும் கிளப்பி வந்ததாம். வேறொரு இயக்கத்தை நம்பி அந்த இயக்கத்தின் சொல்படிதான் நடக்கிற கண்டிப்பாக துர்பாக்கியமான காலம்தான் தற்போது அதிமுகவில் இருக்கிறதா. உழைப்பை அங்கீகாரமாக தராத, உழைப்பு வேண்டாம் என ஒவ்வொரு தொண்டர்களையும் விரட்டக்கூடிய எடப்பாடி பழனிசாமியோட நோக்கம் என்ன என கேள்வியெல்லாம் எழுப்புகிறதாம். இந்த நிலையில்தான் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைத்தவர்தான் யார் யார் என்பதை பார்க்கலாம். அண்மையில் அன்வர் ராஜா அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தார். தற்போது அவர் திமுகவின் இலக்கிய அணி தலைவராக அவருக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டதாம். அதே போலதான் அமமுகவிலிருந்து விலகி வந்த திமுகவில் இணைந்த தங்க தமிழ்ச்செல்வனும் கூட கொள்கை பரப்பு செயலாளரும் தேனி வடக்கு மாவட்ட செயலாளராகவும் பதவி வழங்கப்பட்டது. தற்போது அவர் தேனி மக்களவை உறுப்பினராக இருந்து வருகிறார். அது மட்டுமின்றி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தினகரன் அணியிலிருந்து விலகி வந்த செந்தில் பாலாஜி திமுகவில் இணைந்தார். அவ்வாறு இணைந்த அவருக்கு கூட ஐம்பது நாட்களுக்குள் கரூர் மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பும் வழங்கப்பட்டது. அவருக்கு அமைச்சர் பதவியும் கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டது திமுக அரசு. அதனைத் தொடர்ந்தான் இரண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு அமமுகவிலிருந்து விலகி வந்த இணைந்த முன்னாள் அமைச்சர் பழனிசாமி பழனியப்பனுக்கு கூட தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டதாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திமுக இணைந்த முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலத்திற்கு ஈரோடு மத்திய மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. அதேபோலதான் கோவையில் செல்லூர் ராஜா திமுகவில் இணைந்தார். தற்போது அவர் காலமாகிவிட்டார். ஆனாலும் கூட இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திமுக இணைந்த லட்சுமணுக்கு விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. அதேபோலதான் அதிமுகவில் தென் சென்னை மாவட்ட செயலாளர் இருந்து வந்த கலைராஜன் திமுகவில் இணைந்தார். அவருக்கு இலக்கிய அணி செயலாளராக பதவி வழங்கப்பட்டதாம். அதிமுகவிலிருந்து ஏவா வேலு பின்னர் திமுகவில் இணைந்தார். தற்போது அவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்து வருகிறார். அதுபோலதான் Sattur Ramachandran, S Raghupathi Aniya Radhakrishnan, R S Kannappan, P K Sekarbabu ஆகியோரெல்லாம் அதிமுகவில் இருந்து வந்து விலகி திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டார். இவர்களில் அனைவருமே தற்போது திமுகவில் ஒரு முக்கிய அமைச்சராக இருந்து வந்தார்கள். அதேபோல்தான் முன்னாள் பதவி முதல்வர் கருணாநிதியின் அமைச்சரவையிலும் மேற்கண்டவர்கள் சிலரும் இருந்துள்ளார்கள். அதிமுகவிலிருந்து விலகி வந்த திமுகவில் இணைவோருக்கு கண்டிப்பாக திமுக ஒரு நல்ல பதவிகளை கண்டிப்பாக வழங்கியதோடு மட்டுமின்றி அவர்களை தங்களை இணைத்துக் கொண்டது மிகவும் அவளுக்கு மகிழ்ச்சியான செய்தியாகவும் இதை பார்க்கப்படுகிறதா. Sasikala, T T Dhinakaran, O Panneerselvam எல்லாம் K C Palaniswami, Vaithilingam, K C T Prabhakar, Pugazhendhi, O B Ravindranath, Manoj Pandian, Pandotti ஆகியோரெல்லாம் அதிமுகவிலிருந்து விலகிச் சென்றது அதிமுகவிற்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் நிலையில் தான் இதை பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.